அதிமுக தன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. அதை அழிக்கிற முடிவுரையை எழுதுகிற மனிதன் தான் edappadi palanisamy. இந்திய வரலாற்றில் எந்த கட்சி அதிமுக மாதிரி பிஜேபியோடு கூட்டு சேர்ந்தார்களோ அந்த கட்சியை தின்று ஜீரணித்து கதையை முடித்து விடுகிறது பிஜேபி.
மழை தலை மீது நின்று கொண்டிருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் மழை கொட்டத் தொடங்கிவிடும். எனவே மிகச் சுருக்கமான முறையில் இரண்டொரு விஷயங்களை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். இங்கே எனக்கு முன்னர் பேசிய தோழர் ரவி அவர்கள் tiruppur மாநகரத்திற்குள் எவ்வளவு கடுமையான தியாகங்களை கடந்த காலத்திலே கம்யூனிஸ்டுகள் செய்தார்கள் என்பதையும், அத்தகைய பாரம்பரியம் நிகழ்காலத்திலும் தொடரும் என்பதையும் விரிவான முறையில் எடுத்துச் சொன்னார்கள். உலகில் பல கட்சிகள் இருக்கின்றன, பல கொடிமரங்களில் பல கொடிகள் பறக்கின்றன. ஆனால் இவை எல்லாவற்றை காட்டிலும் செங்கொடி என்பது முற்றிலும் வேறானது. அடிப்படையிலேயே மாற்றங்களை நிகழ்த்த விரும்பி தொடங்கப்பட்ட இயக்கம் இந்த கம்யூனிஸ்ட் இயக்கம். உலகில் 177 வருடங்களை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி உலகில் கம்யூனிஸ்ட் கட்சி தான். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய edappadi palanisamy அவர்கள் கேட்கிறார்கள், கம்யூனிஸ்டுகளுக்கு முகவரி இல்லை என்று சொல்லுகிறார்கள். பாவம், edappadi palanisamy அவர்களின் அறிவாற்றலை பற்றி நமக்கு நன்கு தெரியும். அவருடைய திறமைகளையும் நேர்மைகளையும் நாடு நன்கு அறிந்திருக்கிறது. முகவரி எது என்று கேட்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு குறிப்பிட விரும்புகிறோம், இன்றைக்கு உலகமே கண்டு நடுங்குகிற ஒரு நாடாக இருக்கிற அமெரிக்கா, உலகில் எந்த நாடுகளையும் நேரடியாக சென்று ஆக்கிரமிக்க வெட்கப்படாத நாடு, பயப்படாத நாடு அமெரிக்கா. அந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யாரை கண்டு அஞ்சுகிறார்? அதிமுகவை கண்டு அஞ்சுகிறாரா?
வேறு அரசியல் கட்சிகளை கண்டா அஞ்சுகிறார். உலகில் இருந்து பல நாடுகளிலிருந்து வருகிற மாணவர்கள் படிக்க வருவதற்கு தடையை போட்டார் ட்ரம்ப். ஏன் தடை போடுகிறீர்கள் என்று கேட்டபோது, மாணவர்களின் வழியாக கம்யூனிஸ்டுகள் உள்ளே வந்து விடுவார்கள் என்று உலகமே நடுங்குகிற தலைவனாக விளங்குகிற அந்த நாட்டின் ஜனாதிபதி அஞ்சுவது கம்யூனிஸ்டுகளிடம்தான், அதிமுக மாதிரி கட்சியிடம் அல்ல. முகவரி தெரிய வேண்டுமானால் முழு முகவரியை பெற ட்ரம்பிடம் பேசுங்கள். ட்ரம்ப் சொல்வார், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறோம், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியை வேட்டையாடுகிறோம், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியை நிராகரிக்கிறோம் என்பதை அவர் சொல்லுவார். அவரிடம் தெரிந்து கொள்ளலாம் முகவரியை. அதிமுக தன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. அதை அழிக்கிற முடிவுரையை எழுதுகிற மனிதன் தான் edappadi palanisamy. Jayalalithaa என்ன சொன்னார்? இனி என்றென்றும் பிஜேபியோடு அதிமுக கூட்டணி சேராது என்று அறிவித்தார். அந்த அறிவித்த தலைவரின் படத்தை பாக்கெட்டிலே வைத்துக் கொண்டு, ஜெயலலிதாவின் படத்தை பையிலே வைத்துக் கொண்டு அதிமுக பிஜேபியோடு அணி சேர்ந்து நிற்கிறது. இது எவ்வளவு அவமானம்! கீழே இருக்கிற தொண்டர்கள், அதிமுகவினுடைய ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் இவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்திய வரலாற்றில் எந்த கட்சி அதிமுக மாதிரி பிஜேபியோடு கூட்டு சேர்ந்தார்களோ அந்த கட்சியை தின்று ஜீரணித்து கதையை முடித்து விடுகிறது பிஜேபி. அதற்கு நாகாலாந்தில் இருந்து தமிழ்நாடு வரை ஏராளமான கட்சிகளின் பட்டியல் இருக்கின்றன. அந்த பட்டியலில் அதிமுகவையும் இணைத்தவர் இந்த எடப்பாடி. ஏன் அஞ்சுகிறார்கள்? பல வாக்குறுதிகளை கொடுக்க மேடையேறுகிறாரே எடப்பாடி. அதிமுக ஏன் பிஜேபியிடம் அஞ்சுகிறது என்பதையும் உங்களுக்கு பயமுறுத்துகிற அளவில் என்ன இருக்கிறது அவர்களிடம்? ஏன் பதற்றம்? ஒன்றுமில்லை. 10 ஆண்டுகள் ஆண்ட காலத்தில் எக்கு தப்பாக கொள்ளையடித்திருக்கிறார்கள். வரம்பற்ற கொள்ளையடித்த காரணத்தால் அவற்றை கைப்பற்றுவார்கள், அவற்றால் கைது செய்யப்படுவார்கள் என்று அஞ்சித்தான் இவர்கள் அஞ்சி கிடக்கிறார்கள்.
முற்றிலும் தங்களை இழந்து நிற்கிறார்கள். எனவே பிஜேபியோடு சேர்ந்த இந்த கட்சி சர்வ நிச்சயமாக தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதல்ல, தங்கள் குறைந்தபட்ச தகுதியை கூட இழந்து விடுவார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்த அணிதான் தமிழ்நாட்டில் மீண்டும் 26இல் வெற்றி பெறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவற்றை தடுக்கிற வலிமை பிஜேபி என்று தீய சக்திக்கு இல்லை. அதற்கான தகுதியும் அவர்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் ஒன்றுமில்லை. கீழடி, மதுரைக்கு அருகில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த பகுதியில் தொல்லியல் எச்சங்களை வைத்து ஆய்வு செய்த போது 2 கட்ட ஆய்வு முடிந்த நிலையில் இன்றிலிருந்து 2600 வருடங்களுக்கு முந்தையது, ஏறத்தாழ 4600 வருடங்களுக்கு முந்திய நாகரிகம்தான் தமிழர்களின் நாகரிகம் என்று அமெரிக்க விஞ்ஞான ஆய்வு உட்பட உலகின் தலை சிறந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் நிரூபித்துள்ள நிலையில் அதை ஒப்புக்கொள்ளாமல் அதை ஏற்க மாட்டோம் என்று அடம்பிடிக்கிறார்களே, தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை, வரலாற்று கீர்த்தியை, பெருமையை ஏற்கவில்லை. அவர்களோடு இந்த அதிமுக கூட்டி சேர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை தரவில்லை. ஏன் தரவில்லை என்று கேட்க வேண்டிய அதிமுக அவர்களோடு கூட்டி சேர்ந்திருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இந்த 11 ஆண்டுகளில் வங்கிகளில் வாங்கிய கடன் எவ்வளவு ரத்து செய்யப்பட்டது? யாருக்கு ரத்து செய்தார்கள்? கல்லூரியில் படித்து வேலை பெறுவதற்கு லோன் பெற்ற மாணவனுடைய கடனை ரத்து செய்தார்கள்? இல்லை. பெரும் பெரும் முதலாளிகள், அதானி அம்பானிகள், அவர்கள் வாங்கிய கடனை 25 லட்சம் கோடி கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. யாருடைய பணம்? மோடி பணமா? அதை ஏன் எதிர்த்து குரல் எழுப்பவில்லை இந்த அதிமுக? மாணவர்கள் வாங்கிய கடனை ரத்து செய்யவில்லை. பனியன் கம்பெனிகளில் ஏறத்தாழ 60% தொழில்கள் செயலிழந்து போய்விட்டன. மூட்டைப்பூச்சி மருந்தடித்த மாதிரி செத்து விட்டன. யார் காரணம்? மோடி சர்க்கார் காரணம். அதை ஏன் எதிர்க்க துணிச்சல் இல்லை இந்த அதிமுகவுக்கு? எனவேதான் மழை விழத் தொடங்கிவிட்டது சகோதர சகோதரிகளே. எனவே இந்த அதிமுக பிஜேபி ஆட்சியை வீழ்த்துவதுதான் நம்முடைய சபதம். அதை நோக்கி நம்முடைய நடவடிக்கைகள் அமைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
மழை விழுகுதுங்க.